இந்த எக்ஸாம் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி நடத்தப்படுதுன்றாங்க, அது என்ன சார், அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த குரூப் 2 2A எக்ஸாமை மட்டுமே இந்த தேர்வாணையத்தில் ஒரு 12 வருஷமாக, அதாவது 2012லேருந்து இன்றைக்கி 2024 இதுவரையும் நடத்தின இந்த 10 வருஷம் 12 வருஷம் எக்ஸாம்லையுமே ஒரே மாதிரி பேட்டர்னில் நடத்தவே இல்லை. ஒன்று சிலபஸ் மாறும், அப்படி இல்லைன்னா பேட்டர்ன் மாறும். ஒரு தடவை 2வை தனியாக வைப்பாங்க, 2Aவை தனியாக பிரிச்சுப்பாங்க, இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்துக்குவாங்க. இப்படி 12 வருஷமாக இந்த எக்ஸாமை மட்டும் ஒரு கன்சிஸ்டன்சியாகவே இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் மாற்றுறப்ப அந்த எக்ஸாமுக்கு ஏற்றது போல் தேர்வர்களாகிய நாங்கள் அஸ்பரன்ஸ் வந்து அடாப்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு ஸ்கீம் ஆஃப் பேட்டர்ன் இருக்குது அல்லது ஸ்கீம் ஆஃப் சிலபஸ் இருக்குங்கிறப்ப அதுக்கான ப்ரிப்பரேஷன் டைம் அப்படிங்கிறதும் அஸ்பரன்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப லேட் ஆகுது.
சார், இப்போ வந்து ஒரு தேர்வாணையம் வந்து எவ்வளோ லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வை எழுதுறாங்க? தேர்வாணையம் கரெக்டாக கேராக நடந்துக்குதா?
சார், 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் பேர் இந்த TNPSCயை மட்டுமே நம்பி படிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. எந்த வேலைக்கும் போகாமல் TNPSCயில் ஒரு கவர்மெண்ட் வேலை ஏதாவது வாங்கிடணும்னு நினச்சி இதுக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி படிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த 2 and 2A அப்படிங்கிறதுல ஒவ்வொரு தடவையும் மாற்றுறப்ப அந்த மாணவர்களுடைய எங்களுடைய மனசு எவ்வளோ தூரம் கஷ்டப்படும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் பேட்டர்ன் மாற்றுறப்ப. ஏன்னா TNPSCயை மட்டுமே தான் நம்பியிருக்கிறாங்க. ஸோ தேர்வாணையம் எடுக்கக்கூடிய ஒரு சின்ன டெசிஷனும் கூட தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அஸ்பரண்ட்டில் ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணுது. அந்த இதெல்லாம் இம்பேக்ட் நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன் ஒரு தேர்வர்கள் மத்தியில் இப்படி ஒரு பெரிய இம்பேக்டை பண்ணுமே. ஸோ அஸ்பரண்டோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சமாவது கன்சிடர் பண்ணி நீங்கள் இந்த 2A and then 2 அப்படிங்கக்கூடியதில் 2Aவை தனியாக சிங்கிள் பேட்டர்ன் எக்ஸாமாகவே நடத்தலாம். ஸோ இது இல்லாமல் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் ஏதாவது ஒரு ரிஃபார்ம்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் அஸ்பரன்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் தேர்வாணையங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே டெசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் கரெக்டாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த மெயின்ஸ் வேணான்னு சொல்லி சொல்கிறீங்க, குரூப் 2 ஏக்கு வந்து மெயின்ஸ் வேணாம், ஒரு பேப்பரே போதுன்றீங்க. ஏன் ஒரு பேப்பர் போதும்? ஏன் மெயின்ஸ் நடத்தக்கூடாது?
இல்லை, மெயின்ஸை நாங்கள் எதுக்குமே வேண்டான்னு சொல்லலை. ஸோ 2Aவுடைய போஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப் 4உடைய சேலரிக்கு மோஸ்ட் க்ளோசிவ் தான். ஒரு 200 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைய மட்டும்தான் குரூப் 4க்கும் 2Aக்குமான சேலரி வித்தியாசமே இருக்கக்கூடியது. ஸோ மற்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற தேர்வாணையங்களில் இந்த ஸ்கேல் பேக்கு யாருமே ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் எல்லாம் நடத்துகிறதே கிடையாது. எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் கூட நல்ல ஸ்கேல் பேயில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் நடத்துகிறாங்க. ஸோ ஸ்கேல் பேயும் கம்மியாக இருக்கக்கூடிய இந்த 2Aவுக்கு ப்ரிலிம்ஸ் மெயின்ஸு நடத்துகிறப்ப தேர்வாணையத்துக்கும் எக்ஸ்ட்ரா பர்டன் தான், தேர்வர்களுக்கும் எக்ஸ்ட்ரா பர்டன் தான். நாங்கள் ஒரு எக்ஸாமை ஒரு 6 மாதத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறது எப்படி இருக்கும், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸு மட்டும் வைக்கிறப்ப அதே எக்ஸாமை 2 வருஷத்துக்கு நாங்கள் உட்காந்து படிச்சுட்டு இருப்போம். ஒருத்தவங்க ப்ரிலிம்ஸுக்கு 6 வருஷம் 6 மாதம் ஆகும், அதுக்கப்புறம் அவங்க ரிசல்ட் போடணும், ரிசல்ட் போட்டதுக்கப்புறம் மெயின்ஸ் படிக்கிறதுக்கு ஒரு 3 மாதம். அது வரைய பொருளாதார ரீதியாக தேர்வர்கள் எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்படுறோம். ஏன்னா வெளியில் வந்து தங்கி படிக்கணும், மெயின்ஸ் போன்ற கோச்சிங்லாம் உள்ளே வரணும் அப்படின்னம்னா சென்னை போன்ற நகரங்களுக்கு தான் நாங்கள் வந்து தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ரூம் ரெண்ட்லேருந்து ஃபுட்டுலேருந்து எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஹெல்த் இஷ்யூலேருந்து எல்லாத்தையும் பேர் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஸ்கேல் பே கம்மியாக இருக்கக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு சிங்கிள் பேட்டர்னில் வைக்கிறது தான் தேர்வாணையத்தும் போர்ட் சைடும் பார்த்தீங்கன்னா டைம் மிச்சமாகும். தேர்வர்களும் ஒரு எக்ஸாமை ஒரு வருஷத்துக்குள்ளாரே எழுதி ப்ராசஸ் பண்ணி சர்வீஸ் போயிட்டோம் அப்படிங்கிற ஒரு மன நிம்மதிக்கும் வருவாங்க.
சார், இப்போ குரூப் 2 பற்றிலாம் ரொம்ப டீட்டெயிலாக அழகாக சொன்னீங்க. இப்போ இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட எக்ஸாம்ஸில் டெக்னிக்கலாக ஒரே ஷெடியூலில் கொண்டு வந்திருக்காங்க. சிவில், மெக்கானிக்கல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதான் ஒரே தான். அதில் ஏதாவது மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களா? அது கரெக்டாக இருக்கா? எப்படி இருக்குது?
இல்லை, டெக்னிக்கல் சர்வீஸை பொறுத்தவரை என்ன மாற்றங்கள் சேஞ்சஸ் இருக்கணும்னு எதிர்பார்த்தோமோ அந்த சேஞ்சஸை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதில் இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் ஐடி அண்ட் டிப்ளமோ, இப்படி டெக்னிக்கல் போஸ்ட்டை மூணு தான் கேடராக பிரித்து நடத்துகிறாங்க. இதை தான் முன்னாடி இருந்தே நாங்கள் சொன்னது. ஸோ அதன் மூலமாக டைம் சேவ் ஆகும். அஸ்பரண்ட்ஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இது நாங்கள் எதிர்பார்த்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான், அதை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டெக்னிக்கல் எக்ஸாமை பொறுத்தவரைய பிரச்சனை கிடையாது. ரெண்டாவது, டெக்னிக்கல் எக்ஸாமில் என்ன இஷ்யூ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, டெக்னிக்கல் எக்ஸாம் சிவில் சர்வீஸை பொறுத்தவரைய டெக்னிக்கல் எக்ஸாமை ரொம்ப செலக்டடாக பீப்புள்ஸ் மட்டும்தான் எழுதுறாங்க. இந்த civil services common any degree eligible அப்படிங்கிறதுல தான் TNPSC நிறைய பேர் எழுதுறாங்க. ஸோ நிறைய பேர் எழுதக்கூடிய இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் TNPSC, அதாவது சிவில் சர்வீசஸ் எக்ஸாம்ஸில் ரிஃபார்ம்ஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் இன்னும் நல்லா சேஞ்சஸ் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கூட கொஞ்சம் டிசைட் பண்ணி அஸ்பேரண்ட்ஸை மனசில் வச்சுக்கோங்க. கிராமப்புறத்தில் ஒரு வில்லேஜில் இருந்துலாம் நாங்கள் வந்து படிக்கிறோம். ஸோ எங்களையும் மனசில் வச்சுக்கலாம், சிட்டியிலேருந்து படிக்கக்கூடியவங்களையும் மனசில் வச்சுக்கிட்டு ரெண்டு சைடுமே பேலன்ஸ் பண்ணுற மாதிரி சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.